பத்து இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச், உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
சென்னை கிண்டி கலைஞர் அரசு உயர் சிறப்பு மருத்துவமனையில் புற்றுநோய் மருத்துவர் பாலாஜி கத்தியால் குத்தப்பட்டதற்கு மருத்துவர்களின் பற்றாக்குறையே காரணம் என்ற குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. கிண்டி அரசு மருத்துவமனையில் பாலாஜி என்ற புற்றுநோய் மருத்துவர் விக்னேஷ் என்பவரால் கத்தியால் குத்தப்பட்டார். அவருக்கு தீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை கொடுக்கப்பட்டு வருகிறது. தனது தாய்க்கு முறையாக சிகிச்சை கொடுக்காததால் மருத்துவரை விக்னேஷ் தாக்கியதாக செய்தி வெளியானது. இந்நிலையில் மருத்துவர் பாலாஜி குறித்த தகவலும் தமிழக அரசு மருத்துவமனைகளில் இருக்கும் மருத்துவர்களின் பற்றாக்குறை குறித்த அதிர்ச்சி தகவலும் வெளியாகியுள்ளது. பாலாஜி சென்னை ஓமந்தூரர் மருத்துவமனையில் இருந்தபோது புற்றுநோய் பிரிவில் ஒரே மருத்துவராக பணியாற்றியுள்ளார். காலை முதல் மாலை வரை தினமும் நூற்றுக்கும் மேற்பட்ட நோயாளிகளை விடுப்பு கூட எடுக்காமல் கவனித்து வந்துள்ளார் என்ற தகவல் வெளியாகியுள்ளது. மேலும் மருத்துவத்துறையில் மிகவும் அதிகமாக மருத்துவர்கள் பற்றாக்குறை இருப்பதாகவும் இதை மூடி மறைப்பதற்கு அரசு மருத்துவர்கள் மீதே நடவடிக்கை எடுப்பதாகவும் மருத்துவர்கள் குற்றம் சாட்டுகின்றனர். இந்த உண்மை நிலையை அறியாமல் மருத்துவர்கள் மீது சிலர் வன்முறையில் இறங்குகிறார்கள் என்றும் அவர்கள் கூறுகின்றனர். உதாரணமாக கோவை மாவட்டம் வால்பாறையில் இதுவரை ஒரு மருத்துவர் கூட நியமிக்கப்படவில்லை என்றும் பொள்ளாச்சியில் இருக்கும் மருத்துவர்கள் சுயேட்சை முறையில் வால்பாறை சென்று பணியாற்றுவதாகவும் செய்தி வெளியாகியுள்ளது. இவற்றை சரி செய்யாமல் திடீர் ஆய்வு என்ற பெயரில் வரும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் அது சரியில்லை இது சரியில்லை என்று கூறுவது நியாயமா என்று மருத்துவர்கள் கேள்வி எழுப்புகின்றனர். எனவே இந்த சம்பவத்தை தமிழக மருத்துவத்துறையின் கட்டமைப்பை பாதுகாப்பதற்கான கடைசி எச்சரிக்கையாக பார்க்க வேண்டும் என்றும் சுகாதாரத்துறை இனியாவது மருத்துவத்துறையில் இருக்கும் காலியிடங்களை உடனடியாக நிரப்ப வேண்டும் எனவும் மருத்துவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.